பட்ஜெட் பாத்தீங்களா நல்ல வேற நீங்க பட்ஜெட்டை பார்க்காம உங்க நேரத்தை மிச்சப்படுத்திட்டீங்க மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஒரு தமிழ்ல திராவிட மாடல் அரசு பெயர் வைப்பதற்கு ஒரு பட்ஜெட் என்னெல்லாம் மோடி ஐயா கொண்டு வந்திருக்கின்றார்களோ அதனுடைய பெயரை மாற்றி வைப்பதற்காக ஒரு பட்ஜெட் யார் பட்ஜெட்டை ஒத்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பட்ஜெட்ல தமிழக அரசே ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபாய் இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக இன்னைக்கு தமிழகம் இருக்குங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கடன் வாங்கி இருக்காங்க திட்டங்களை போட்டு வருங்கால சந்ததிகளுடைய வளர்ச்சியை பறிக்கக்கூடிய ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முப்பத்தி மூன்று மாத காலமா இருக்கு இளைஞர் இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க அரசு வேலை வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அரசு வேலை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருந்தார் நாங்கள் ஆட்சிக்கு வந்த ஐந்து ஆண்டுகள் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுப்போம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுக்கல உதயநிதி ஸ்டாலினுக்கு அரசு வேலை கொடுத்துட்டார் பையனை அமைச்சராக்கிறது மட்டும்தான் ஒரு சாதனையோ தவிர நம்முடைய சாமானிய மக்களுக்கு அரசு வேலை இல்லை மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு ஐந்து ஆண்டுகள் அரசு வேலை என்றால் திமுக இந்த நேரத்துக்குங்கய்யா ஐயா ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் அரசு வேலை கொடுத்திருக்க வேண்டும் இன்னைக்கு பட்ஜெட்ல சொல்லி இருக்காங்க அறுபதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம் அதுவும் பொய்யுங்க ஐயா டிஎன்பிசியினுடைய குரூப் ஒன்று இரண்டு இரண்டு ஏ மூன்று நான்கு கம்பைன்ட் இன்ஜினியரிங் எக்ஸாம் டூரிஸ்ட் எக்ஸாம் இந்த ஆறு பரீட்சை மட்டும்தான் திமுக கடந்த முப்பத்தி மூன்று மாதத்தில் நடத்தி இருக்கின்றார்கள் இந்த ஆறு பரீட்சைக்கு மொத்தமா சேர்த்தி அரசு வேலை கிடைத்திருப்போகல பத்தாயிரத்து அறநூறு பேர் ஆனா இன்றைக்கி பட்ஜெட்ல அறுபதாயிரம் என்று சொல்லுகின்றார் நம்முடைய கணக்குப்படி வெறும் பத்தாயிரத்தி ஆறுநூறு பேர் மட்டும்தான் இந்த முப்பத்தி மூன்று மாத காலத்தில் டிஎன்பிசி மூலமாக அரசு வேலை கிடைத்திருக்கு மிச்ச ஐம்பதாயிரம் பேர் எங்கேங்க சும்மா பார்ட் டைம் கொடுத்தவங்களும் அரசு வேலைன்னு சேர்த்திட்டுருக்குறான் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னவர்கள் இன்னாலும் ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னவர்கள் இன்னைக்கு பத்தாயிரத்து அறுநூறு பேர்த்துக்கு மட்டும் டிஎன்பிசி சார் ஐயா இதே மோடி ஐயா சொன்னாங்க ஐநூறு நாட்கள்ல பத்து லட்சம் பேர்த்துக்கு மத்திய அரசிலே வேலை வாய்ப்பு என்று சொன்னார்கள் இன்னைக்கு பத்து லட்சம் பேர்த்துக்கும் மத்திய அரசிலே வேலை வாய்ப்பை உருவாக்கி காட்டியிருக்கின்றோம் நம்முடைய அரசு இந்த அரசுங்கிறது இன்னைக்கு பாருங்க ஐயா மத்திய அரசு போஷன் அபியான் திட்டம்னு ஒரு பேருங்க அதாவது ஆறு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் கர்ப்பிணி பெண்கள் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்துக்காக மத்திய அரசு திட்டம் மோடி ஐயா திட்டம் தமிழ்நாட்டில் புது பேர் வச்சிருக்காங்க ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு திட்டத்துக்கு பேர் வச்சு திராவிட மாடல் அரசு பட்ஜெட்ல ஓடி அனைத்து பணமும் கொடுப்பது மோடி ஐயா அடுத்துங்கய்யா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழகத்தில் கிராம பகுதியில் வெறும் பதினேழு சதவீத வீடுகளுக்கு மட்டும்தான் குடித நீர் பைப்பு மூலமா வந்துச்சுங்கய்யா மோடி ஐயா ஜல் ஜீவன் திட்டம் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு எழுபத்தி மூன்று சதவீத வீடுகளுக்கு குடித நீர் பைப்பு மூலமா வருது இன்னைக்கு பட்ஜெட்ல புதுப்பேர் வச்சிருக்கிறாங்க குழாய் மூலமாக குடி தண்ணீர் திட்டமா பாருங்க இதெல்லாம் மூன்று ஆண்டுகளாக நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு புதுப்பேர் வைக்கிறார் பிரதம மந்திரியினுடைய வீடு கட்டும் திட்டத்திற்கு புதுப்பேர் இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி கனவு இல்லம் திட்டம் பிரதமரின் கிராம சாலை திட்டத்திற்கு புதுப்பெயர் முதல்வரின் கிராம சாலை திட்டம் மகளிர் சுயதவி குழுவுக்கு வரக்கூடிய எல்லா பணமும் மத்திய அரசு அதற்கு திராவிட மாடல் மகளிர் சுயதவி குழு திட்டம் சகி நிவாஸ் இது போன்ற நகரத்தில் நம்முடைய சகோதரிகள் படிச்சுட்டு இருக்காங்க வேலை செய்யறாங்கன்னா அவர்களுக்காக ஹாஸ்டல் நடத்துறாங்க தமிழகத்துல மட்டுமே இருபது விடுதிகள் இருக்கு இந்த சகி நிவாஸ் திட்டத்திற்கு தமிழக அரசு பெயர் விடுதி நகரங்கள் எல்லாம் பசுமை வழிச்சாலைகளாக மாத்தி கொண்டிருக்கின்றோம் தமிழகத்துல இரு பத்து பசுமை வழித்தறைகள் ஐயா இன்னைக்கு திராவிட மாடல் அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தமிழக பசுமை வழிகள் திட்டம் கடல் நீர் குடிநீராக்கும் திட்டத்திற்கு ஆயிரத்தி இருநூறு கோடி கொடுத்திருக்கோம் இன்னைக்கு அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்காங்க சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றாங்க ஐயா மத்திய அரசனுடைய பட்ஜெட் அப்படியே எடுத்து மாநில அரசுக்கு வரக்கூடிய பணத்தை ஒரு பேரை வச்சு வேலை செய்வதற்காக மட்டும்தான் இங்கே மாநில அரசு இருக்கோ தவிர வேற எந்த வேலை செய்வதற்கும் இங்க இல்லைங்க நான் பாருங்க திட்டத்தினுடைய பெயர் மத்திய அரசு திட்டத்தின் பேர் ரெண்டுமே சொல்றோம் அப்ப நீ என்ன பண்ற மக்கள் வரி பணம் தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு வாங்கியிருக்கீங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் வரிப்பணம் தமிழகத்துல மாநில அரசுக்கு போயிருக்கு என்னையா பண்றீங்க இன்னைக்கு மா அவர்கள் சொல்றார் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சருங்க அவர் இந்த ஓட்டப்பந்தய ரேஸ் எல்லாம் ஓடினதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஓடுனதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் நடக்கிற சினிமா பட விமர்சனம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சூண்டு நேரம் இருந்தா அரசு மருத்துவமனை பக்கம் வருவார் இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்றாரு இந்த கலர் கலரா இருக்கிற பஞ்சு மிட்டாய தமிழ்நாட்டில் தடை பண்றோம் எதுக்கு ஏன் தடை பண்றீங்கன்னா அதை சாப்பிட்டா புற்றுநோய் வந்திருக்கிறார் சரி ஓகே நல்லதுன்னா பண்ணுங்க தவறு கிடையாது புற்றுநோய் வர்றது நம்ம சாப்பிடக்கூடாது ஆனா பஞ்சு மிட்டாய் உங்களுக்கு தெரியும் எத்தனையோ சகோதர சகோதரிகள் ரோட்டோரத்துல வித்துக்கிட்டு இருக்காங்கப்பா இன்னைக்கு மா சுப்பிரமணியம் வரவர்கள் கலர் கலர் பஞ்சு மிட்டாய தடை பண்ற அதனால புற்றுநோய் வரும்னு சொல்றவரு அப்ப டாஸ்மார்க்ல டானிக்கா விக்கிறீங்க டாஸ்மார்க்ல டானிக் விக்கிறீங்களா அந்த டானிக் வாங்கி குடிச்சா என்ன உடம்புல சக்தி வந்துருங்களா எப்படி எல்லாம் ஓட்டுறானுங்க பாருங்க எப்படி எல்லாம் ஏன்னா பஞ்சு மூக்காய் பஞ்சு முட்டாய் விற்கிறவங்க சாதாரண மனிதர் தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க வாய் திறந்து பேச மாட்டாங்க ஆனா டாஸ்மாக்ல சாராய வைக்கிற டி ஆர் பாலு சும்மா இருப்பாருங்களா அவரு கேப்பாரு ஏண்டா நான் முப்பது வருஷமா சாராய கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு வந்து நீ தடை பண்ணுவியார் இதுதாங்க அந்த ஆட்சியினுடைய லட்சணமே இது மட்டும் தான் வேற எந்த லட்சணம் இல்லை இன்னைக்கு பாருங்க ஐயா மோடி ஐயா இன்னொரு திட்டம் சொல்றேன் பாருங்கய்யா மோடி ஐயா குறிப்பாக நகர நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக

தமிழ்நாட்டுக்கு ஐநூறு மின்சார பேருந்துகள் வாங்க போறோம் இது மத்திய அரசு திட்டங்கய்யா ஐயா அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு டெண்டர் போட்டாங்க அப்புறம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இன்னும் ஆறு மாசம் கழிச்சு ஒப்பந்தம் போட்டாங்க அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு மின்சார பேருந்துகள் தனியாரை வச்சு இயக்கவும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு ரெண்டரை வருஷம் ஆச்சுங்கய்யா ஐயா ஒரு பேருந்த காணும் இப்படித்தான் ஒரு ஒரு திட்டம் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் நோக்கமே மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை கூட முறையாக நமக்கு கொடுப்பது கிடையாது அதற்கும் ஒரு பெயர் வைத்து அதையும் ரெண்டரை வருஷம் தாமதம் பண்ணி இது போன்ற நகரப்புற பகுதியில் டீசல் பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்குதுங்க மோடி அவர்கள் இதை விரும்பல இந்த டீசல் பேருந்துக்கு பதிலாக மின்சார பேருந்துகள் வரணும் நினைக்கிறாங்க எத்தனை பேர் நடந்து போறாங்க ஐயா சுவாசம் பண்ணி சுவாசம் பண்ணி இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர்லாம் உள்ள போய் நுரையீரல போய் உட்காருதுங்க ஐயா அதுலயும் கமிஷனுக்காக அதிகமா கமிஷன் கொடுப்பான்னு ரெண்டரை வருஷமாக ஒரு திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறான் இன்னைக்கு கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பாருங்க ஐயா இந்தியா முழுவதுமே உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு பேருந்து நிலையம் ஆனா சென்னையை மட்டும் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம் பாருங்க இந்த அநியாயத்தை பார்த்துருக்கீங்களா வரும்பொழுது கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பார்த்து வந்தாங்க ஐயா ஒரே ஒரு பஸ் பழைய பஸ் அதுக்கு அந்த அந்த பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சு நிக்க வச்சிருக்காங்க அது ஏறனீங்கனா படிக்கட்டு எப்ப விழுகும் மழை பெஞ்சா தண்ணி எப்ப ஒழுகும் தெரியாது இவர்கள் செய்வது அனைத்தும் மக்களுக்கு எதிராக வளர்ச்சிக்கு எதிராக தமிழகத்திலே ஒரு அரசு இருக்குன்னா இந்த அரசு கையும் அனைத்து மக்களுக்கு எதிராக எந்த விதமான பிரயோஜனமும் நமக்கு கிடையாது ஒரு பேருந்து நிலையத்தை எந்த அளவுக்கு இங்க நிலம் இருக்கு பக்கத்துல இங்க வாங்கி போடலாம் டெண்டர் கொடுப்பா வந்துருங்க மூணு மாசத்துல வெளியே வந்துடும் திமுக மூணு மாசத்துல வந்துடும் ஏன் பேருந்து நிலையம் வந்துச்சு கோயம்பேடு யாரு கொடுக்க போறாங்க கட்டிங் கமிஷன் யாரெல்லாம் மூணு மாசத்துல வெளியே வந்துடுறாங்க கொண்டு வந்துடுறாங்க இங்கே தப்பிச்சு போக முடியாது இவர்களுடைய நோக்கமே